அனைவருக்கும் வணக்கம். எளிய தமிழில் குறள் அப்படின்ற சீரீஸில் நாம் தொடர்ந்து குறள்களை பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அத்தியாயம் சாப்டர் 2, அதிகாரம் 2 பார்த்துக்கிட்டு இருக்கோம். வான் சிறப்பு. அதில் இது வரைக்கும் 4 குறள் பார்த்தாச்சு இரண்டாவது அதிகாரத்தில். இப்போ ஐந்தாவது குறள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இது இரண்டாவது அதிகாரத்தில் ஐந்தாவது குறள்னாலும் மொத்தமாக திருக்குறள்னு எடுத்துக்கிட்டோம்னா இது 15வது குறள். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்ப்போம். Keduppadhooum Kettaarkkuch Chaarvaaima றாங்கே eduppadhooum ellaam Mazhai அப்படிங்கிறது தான் இந்த 15வது குறள். நிறுத்தி நிதானமாக சொன்னேன்னு நினைக்கிறேன், எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக சொல்கிறேன். Keduppadhooum Kettaarkkuch Chaarvaaima றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை அப்படிங்கிறது தான் இந்த 15வது குறள். இந்த குறளில் இருக்கிற வார்த்தைகளை தனித்தனியாக எடுத்து அதுக்கு என்ன அர்த்தம், இப்போ பேசுகிற தமிழில் எப்படி அர்த்தம் போடுவோம் அப்படின்னு பார்ப்போம். கெடுப்பதுவும் அப்படின்னு சொன்னால் மழை பெய்யாமல் கெடுக்கிறது. மழை பெஞ்சும் கெடுக்குது, மழை பெய்யாமையும் கெடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ நம்ம கிராமங்களில் பேசுவோம். ஏன்னா பயிர் நல்லா வளைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கும். கதிர் அந்த சமயத்தில் மழை பெய்யாது, அப்போ பயிர் கருகும். சம்டைம்ஸ் நல்லா மழை பெஞ்சு நல்லா கதிரெல்லாம் வந்து கதிர் பிடிக்கிற நேரம் கதிர் விளைஞ்சிரும். அந்த நேரம் பார்த்து மழை கொட்டோன்னு கொட்டி கதிரை பூரா சாய்ச்சி நெல்லை பூரா வயலில் போட்டு விட்டுரும். அப்போ அப்படியும் கெடுக்கும். அதனால தான் இப்போ இங்கே நம்ம இப்போ ஈஸியாக புரியும். கெடுப்பதுவும் மழை பெய்யாமல் கெடுப்பது, கெட்டார்க்கு அவ்வாறு மழை பெய்யாமல் மழை பெய்யாததால் கெட்டு போகும் உழவர்களுக்கு, விவசாயிகளுக்கு, சார்வாய் சார்பாக துணையாக, மற்றாங்கே மழை பெய்து, அதாவது கெடுப்பதுவும் அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட்டாக மற்றாங்கே அப்படின்னு எடுத்துக்கணும். அது பெய்யாமல் கெடுக்கிறது, இது பெய்து வாழ வைக்கிறது. மற்றாங்கே ஆப்போசிட், கெடுப்பதுவுக்கு ஆப்போசிட் அப்படின்னு சொன்னால் மற்றாங்கே. முன் கொடுத்தது போலவே எடுப்பதுவும் அப்படின்னா பெய்து காப்பதும் எல்லாம் மழை, எல்லாமே மழை. ஆக வார்த்தைக்கு வார்த்தை நம்ம கரெக்டாக அர்த்தம் பார்த்துட்டோம். இதை அப்படியே ஒரு பேராகிராஃபாக போடுவோம்.
மழை பெய்யாமல் உழவர்களை கெடுப்பதும் அதே போல பெய்து வாழ வைப்பதும் மழையே. இந்த ரெண்டு குணமும் இந்த மழைக்கு இருக்கு. மழை பெய்யாமல் உழவர்களை கெடுக்கிறது, மழை நல்லா பெய்து உழவர்களை வாழ வைப்பது, ரெண்டுமே இந்த மழைதான் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். ஸோ இதுதான் சுருக்கமான சிம்பிளாக நம்ம இப்போ நம்ம பேச்சு வழக்கில் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த குறளுக்கு நாம் எடுத்து வைக்கிற அர்த்தம். ஸோ நம்மளுடைய எய்ம் என்ன? கடுமையாக வார்த்தைகளில் இருக்கக்கூடிய புரியாத தமிழ் வார்த்தைகளில் இருக்கக்கூடிய குறளை எளிமையாக புரியறது மாதிரி நம்ம இப்போ சொல்கிறது தான் இந்த சீரீஸோட மெயின் எய்மே. அந்த எய்ம் நாங்கள் சரிவர செஞ்சுட்டு வர்றோம்னு நினைக்கிறேன். அப்படி யாராவது இன்னும் இன்னும் தெளிவாக இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னு அதாவது அப்படி ஃபீல் பண்ணுறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொல்கிறத விட இன்னும் எளிமையாக சொல்ல முடியுமா அப்படின்னு பாருங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இதையும் விட எளிமையாக சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஓகே, இப்போ நாம் போன வீடியோவில் ஒரு விடுகதை போட்டோம். அது என்ன அப்படின்னா, பறிக்கலாம் நட முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். என்ன ரொம்ப சிம்பிள், முடிதான், முடியை எடுத்துடலாம், ஆனால் திரும்ப அதை நடவே முடியாது அப்படிங்கிறது தான் இந்த விடுகதையின் பதில். இப்போ என்னமோ சொல்கிறாங்க, ஹேர் பிளான்டேஷன் தான் பண்ணுறோம், அப்படி பண்ணுறோம், அப்படி பண்ணுறோம். என்ன இருந்தாலும் இயற்கைக்கு இயற்கையாக வரக்கூடியது மாதிரி செயற்கையாக செய்ய முடியாது. அதனால் எடுக்கலாம், பறிக்கலாம், நட முடியாது என்பது முடி. ஓகே, இப்போ நாம் இன்னைக்கு ஒரு விடுகதையை போடுவோம். அந்த விடுகதை என்ன அப்படின்னா, 50 ரூபாய். 50 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குகிறோம். அந்த பொருளை வருடம் முழுவதும் பயன்படுத்துகிறோம். என்ன அது அப்படிங்கிறது தான் இன்றைய விடுகதை. இதுவும் ரொம்ப சிம்பிள். பதில் தெரிஞ்சவங்க கமெண்ட் போடுங்க, தெரியாதவங்க எங்கள் வீடியோவை பாருங்கள், நாங்களே அதுக்கு ஆன்சர் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.